ක්‍රමයක් මේ අධ්‍යාපන ක්‍රමය විසින් බිහි කර තිබෙන තරුණ පරම්පරාවත්
இந்த கல்வி முறைமை தொடர்பிலும் இந்த கல்வி முறையினூடாக உருவாகியுள்ள இளம் சமூகத்தினர் தொடர்பிலும் தற்போதைய கல்வி முறைமையினால் ஏற்பட்டுள்ள பொருளாதாரம் தொடர்பிலும் யாராலும் திருப்தி அடைய முடியாது. எனவே மிகவும் ஆழமான கல்வி மறுசீரமைப்பு நமக்கு அவசியமாகிறது. வரலாறு உள்ளடக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பது தொடர்பில் பல கருத்தாடல்கள் ஏற்பட்டன. உண்மையில் விடயத்துடன் தொடர்புடைய மறுசீரமைப்பு தொடர்பில் மாத்திரம் யோசனை முன்வைக்கப்படவில்லை. முழு சமூகத்தையும் நாட்டையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றுவதற்கான கல்வி மறுசீரமைப்பே முன்வைக்கப்பட்டுள்ளது. இதுவே எமது யோசனையாகும். சீனாவை விடவும் எமது நாட்டில் மக்கள் செறிவு அதிகம். எனவே எமது நாட்டின் பெறுமதியான சொத்தே மனித வளம். நூற்றுக்கு மூன்று வீதமானோர் மாத்திரமே தொழில்சார் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக செல்கின்றனர். எனவே பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டுமாயின் உலகின் வளர்ச்சி அடைந்து சந்தை வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற புறத்தில் எமது வறுமை நிலையும் படிப்பறிவின்மையும் ஒன்றாக இணைந்துள்ளது. குடும்பத்தில் ஒருவர் கல்வி கற்றால் அந்த முழு குடும்பமும் மேம்படும் என கூறுவார்கள். எனவே வறுமையை தோற்கடிப்பதற்கு கல்வி அத்தியாவசியமானது. மற்றைய புறத்தில் எமது நாட்டில் இடம்பெறும் குற்றச்செயல்களை எடுத்துக் கொள்ளுங்கள். சிறைச்சாலைகளில் உள்ள நூற்றில் எண்பது வீதமான கைதிகள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை விட குறைவாகவே கல்வி கற்றுள்ளனர். போதைப் பொருளுக்கு அடிமையான நூற்றுக்கும் எழுபது வீதமானோர் எட்டாம் தரத்தை விடவும் குறைவாகவே கற்றுள்ளனர். எனவே சமூகத்தை மேம்படுத்தி சிறந்த பொருளாதாரத்தை அடைய வேண்டுமாயின் சிறந்த கல்வி முறைமையை நடைமுறைப்படுத்த வேண்டும். தற்போது எமது கல்வித்துறை முகம் கொடுத்துள்ள நெருக்கடி நிலைமைக்கு தீர்வு காண வேண்டியது மிகவும் அவசியமாகும். எமது பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்வதில்லை. நாட்டில் உள்ள எந்த ஒரு பிள்ளையும் பதிமூன்றாம் தரம் வரை கல்வி கற்காமல் பாடசாலை விட்டு வெளியேறக்கூடாது என நான் கூறுகிறேன். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மூன்று லட்சத்து ஐம்பத்து எண்ணாயிரம் பிள்ளைகள் முதலாம் தரத்துக்காக இணைக்கப்பட்டனர். சாதாரண தரத்துக்கு மூன்று லட்சத்து பதினோராயிரம் பேர் தோற்றினர். அண்ணளவாக எடுத்துக்கொண்டால் நாற்பத்தேழாயிரம் மாணவர்கள் பாடசாலை கல்வியை கைவிட்டுள்ளனர். எந்த ஒரு பிள்ளையும் இடைநடுவே பாடசாலையை கைவிட்டு செல்லாமல் இருக்கும் திட்டமே எமது கல்வி மறுசீரமைப்பு. தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் பாடசாலைக்கு பிள்ளைகள் வருகை தரவில்லையாயின் அந்த பிள்ளை தொடர்பில் கட்டாயமாக இனிவரும் காலங்களில் அரசு அதிகாரிகள் தனிப்பட்ட ரீதியில் விசாரணை நடத்த வேண்டும். அனைத்து பிள்ளைகளும் பதிமூன்றாம் தரம் வரை கட்டாயமாக வகுப்பறைக்குள் இருக்க வேண்டும். அந்த திட்டம் அது வேலை திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு மாணவரேனும் உள்ளீர்க்கப்படாத பாடசாலைகளின் எண்ணிக்கை தொன்னூற்று எட்டாக பதிவாகியுள்ளது. பத்துக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட நூற்று பதினைந்து பாடசாலைகள் இருக்கின்றன. ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட ஆயிரத்து ஐநூற்று ஆறு பாடசாலைகள் நாட்டில் இருக்கின்றன. அதாவது எமது முழுமையான பாடசாலை கட்டமைப்பிலும் ஐம்பது வீதத்துக்கும் குறைவான மாணவர்களை இருக்கின்றனர். மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு பாடசாலைகளில் நூற்றுக்கும் குறைவான மாணவர்களை கல்வியை தொடர்கின்றனர். அதாவது அரச பாடசாலைகளில் அண்ணளவாக எடுத்துக்கொண்டால் முழு நாட்டிலும் மூன்றில் ஒரு வீதமான பாடசாலைகளில் நூற்றுக்கும் குறைவான மாணவர்களை கல்வியை தொடர்கின்றனர். இந்த நிலைமை சிறந்த நிலைமையா? எனவே முழு நாட்டின் பாடசாலை கட்டமைப்பு தொடர்பில் மீண்டும் முழுமையாக மீளாய்வு செய்ய வேண்டும். அது தொடர்பான தீர்மானத்தை கட்டாயமாக நாம் எடுப்போம். அதனை நான் இந்த சபையில் பகிரங்கமாக அறிவிக்கிறேன். சில பாடசாலைகளை மூட வேண்டும், சில பாடசாலைகளை ஒன்றிணைக்க வேண்டும், சில பிரதேசங்களில் புதிதாக பாடசாலைகளை ஆரம்பிக்க வேண்டும். அதாவது மீண்டும் பாடசாலைகளை ஸ்தாபிப்பது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
ඒ තීන්දුව අනිවාර්යෙන් අපි ගන්නවා.
මම විවෘතව කියන්න මේ සංවාදය බිය නැතුව මේ කියන්න ඕන. සමහර පාසල් තිබෙනවා වසා දැමිය යුතුයි. සමහර පාසල් තිබෙනවා ඒකාබද්ධ කළ යුතුයි. සමහර ප්‍රදේශ තියෙනවා අලුතෙන් පාසල් ආරම්භ කළ යුතුයි. ඒ කියන්නේ මේ පාසල් යලි ස්ථානගත කිරීමක් පිළිබඳව අපි සැලකිල්ලට.